அன்புமிக்க தென்காசியில் வாழ் எம் தாய் தமிழ் உறவுகளே, நாம் தமிழர் கட்சி இன்று தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழருக்கான விரோத போக்கை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற மாநில அரசை கண்டித்தும் ஒன்றிய அரசை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகத்தால் மாவட்ட காவல்துறையால் கடந்த வாரம் இரும்பு தொழில் செய்கிற கொல்லர்குடி இரும்பு தொழிலாளர்கள் மீது செலுத்தப்பட்ட வன்கொடுமையை கண்டித்தும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சாராய கடைகளை திறந்து பேரழிவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த அரசை கண்டித்து பனையேறும் தொழிலாளர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக கோழி கழிவுகளையும் மருத்துவ கழிவுகளையும் கட்டிக் கொண்டிருக்கிற தமிழக அரசை கண்டித்தும் வெள்ள நிவாரண நிதிக்கு போதுமான தொகையை மத்திய அரசு உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையை முற்படுத்தி முன்னேற்றமாக கொண்டு இப்போது கண்டன முழக்கம் இழக்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
சீமான் தம்பிகள் நடத்துகின்ற
பிரபாகரன் பிள்ளைகள் நடத்துகின்ற
பிரபாகரன் பிள்ளைகள் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட காவல்துறையே, மாவட்ட காவல்துறையே, இரும்பு தொழில் செய்தால்
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட காவல்துறையே, மாவட்ட காவல்துறையே, இரும்பு தொழில் செய்தால்
இழிவானதா இழிவானதா
இழிவானதா இழிவானதா இழிவானதா இழிவானதா?
இழிவானதா இழிவானதா தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இரும்பு தொழில் செய்யும்
இரும்பு தொழில் செய்யும் கொல்லர் குடி கொல்லர் குடி
கொல்லர் குடி கொல்லர் குடி ஆசாரி மீது ஆசாரி மீது செலுத்துகின்ற செலுத்துகின்ற அதிகாரத்தை அதிகாரத்தை அத்து மீறலை அத்து மீறலை வன்கொடுமையை வன்கொடுமையை செய்கின்ற செய்கின்ற
ஆசாரி மீது ஆசாரி மீது செலுத்துகின்ற செலுத்துகின்ற அதிகாரத்தை அதிகாரத்தை அத்து மீறலை அத்து மீறலை வன்கொடுமையை வன்கொடுமையை செய்கின்ற செய்கின்ற மாவட்ட காவல்துறையை மாவட்ட கண்காணிப்பாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், விலக்கு கொடு, விலக்கு கொடு,
மாவட்ட காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விலக்கு கொடு, விலக்கு கொடு.
ஆயுத சட்டத்தில் அருவா அடிக்கும் தொழிலாளர்களுக்கு விலக்கு கொடு, விலக்கு கொடு, இரும்பு தொழில் இரும்பு தொழில்
ஆயுத சட்டத்தில் அருவா அடிக்கும் தொழிலாளர்களுக்கு விலக்கு கொடு, விலக்கு கொடு. இரும்பு தொழில் இரும்பு தொழில் இழிவல்ல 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 இழிவல்ல.
இழிவல்ல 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 உழவு தொழிலை உழவு தொழிலை மேம்படுத்தும் மேம்படுத்தும், விவசாய கருவிகள், விவசாய கருவிகள்,
உழவு தொழிலை உழவு தொழிலை மேம்படுத்தும், மேம்படுத்தும். விவசாய கருவிகள், விவசாய கருவிகள்.
இரும்பு தொழில், இரும்பு தொழில், இழி செயல் அல்ல, இழி செயல் அல்ல.
இரும்பு தொழில், இரும்பு தொழில். இழி செயல் அல்ல, இழி செயல் அல்ல.
வழிபாட்டுக்கு, வழிபாட்டுக்கு,
வழிபாட்டுக்கு, வழிபாட்டுக்கு.
நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு, நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு, புனிதமான தொழில், புனிதமான தொழில்.
நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு, நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு. புனிதமான தொழில், புனிதமான தொழில்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை, வன்மையாக கண்டிக்கின்றோம், பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
இரும்பு தொழில் செய்கின்ற, தொழிலாளருக்கு, தொழிலாளருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
இரும்பு தொழில் செய்கின்ற தொழிலாளருக்கு, தொழிலாளருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தெரு தோறும், தெரு தோறும், சாராய கடையை திறந்து வைத்து,
தெரு தோறும், தெரு தோறும் சாராய கடையை திறந்து வைத்து
தாலி எரிக்கும் இழி செயலை,
தாலி எரிக்கும் இழி செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
தென்னம்பால், பனம்பால்,
தென்னம்பால், பழம்பால் இறக்குமதி செய்வதற்கு பனை ஏரி தொழிலாளர்களுக்கு அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு.
இறக்குமதி செய்வதற்கு, பனை ஏரி தொழிலாளர்களுக்கு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, தடையை சொல்லி, தடையை சொல்லி, அத்து மீறி, அத்து மீறி, அடித்தொழிக்கும், அடித்தொழிக்கும், பனை ஏரி தொழிலாளர் மீது, செய்கின்ற வன்கொடுமையை, வன்மையாக, வன்மையாக,
கடையை சொல்லி, கடையை சொல்லி, அத்து மீறி, அத்து மீறி, அடித்தொழிக்கும், அடித்தொழிக்கும். பனை ஏரி தொழிலாளர் மீது செய்கின்ற வன்கொடுமையை வன்மையாக, வன்மையாக நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், அனுமதி கொடு, அனுமதி கொடு, பனை ஏரி தொழிலாளர்களுக்கு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு. பனை ஏரி தொழிலாளர்களுக்கு, பனை ஏரி தொழிலாளர்களுக்கு தென்னம்பால், பழம்பால் இறக்குமதி செய்ய அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு.
பனை ஏரி தொழிலாளர்களுக்கு, தென்னம்பால், பனம்பால் இறக்குமதி செய்ய அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, திராவிட மாடல், இது திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்.
குப்பை மாடல், குப்பை மாடல்.
குப்பை மாடல், குப்பை மாடல்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக,
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக.
கேரள கழிவுகளை,
கேரள கழிவுகளை, கேரள கழிவுகளை தமிழகத்தில் கொட்டுகின்ற, தமிழகத்தில் கொட்டுகின்ற சேட்டன் அரசை, சேட்டன் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கேரள கழிவுகளை தமிழகத்தில் கொட்டுகின்ற, தமிழகத்தில் கொட்டுகின்ற சேட்டன் அரசை, சேட்டன் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கழிவுகளை அனுப்புகிறாய், மருத்துவ கழிவை அனுப்புகிறாய்,
கழிவுகளை அனுப்புகிறாய், மருத்துவ கழிவை அனுப்புகிறாய்,
மணலை கேட்டால் மறுக்கிறாய், கழிவுகளை அனுப்புகிறாய், மலையை கேட்டால் மறுக்கிறாய்,
மணலை கேட்டால் மறுக்கிறாய், கழிவுகளை அனுப்புகிறாய், மலையை கேட்டால் மறுக்கிறாய்.
கழிவை நிறுத்து, கழிவை நிறுத்து,
கழிவை நிறுத்து, கழிவை நிறுத்து.
ஆற்று ஆற்று மணலை,
ஆற்று மணலை, ஆற்று மணலை
தமிழ்நாட்டுக்கு கொடு, தமிழ்நாட்டுக்கு கொடு,
தமிழ்நாட்டுக்கு கொடு, தமிழ்நாட்டுக்கு கொடு.
மருத்துவ கழிவை, மருத்துவ கழிவை,
மருத்துவ கழிவை, மருத்துவ கழிவை
உடனடியாக நிறுத்து, உடனடியாக நிறுத்து,
உடனடியாக நிறுத்து, உடனடியாக நிறுத்து.
மலையை உடைத்து, மலையை உடைத்து,
மலையை உடைத்து, மலையை உடைத்து,
சல்லியை அனுப்பு, சல்லியை அனுப்பு,
சல்லியை அனுப்பு, சல்லியை அனுப்பு,
சல்லிக்கல்லை அனுப்பு, சல்லிக்கல்லை அனுப்பு,
சல்லிகளை அனுப்பு, சல்லிகளை அனுப்பு.
திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்,
குப்பை மாடல், குப்பை மாடல்,
குப்பை மாடல், குப்பை மாடல்.
மத்திய அரசே, ஒன்றிய அரசே,
மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு,
மத்திய அரசே, ஒன்றிய அரசே, தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக,
தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக
தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு
தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு
கொடுக்கக்கூடிய, கொடுக்கக்கூடிய
கொடுக்கக்கூடிய, கொடுக்கக்கூடிய
வெள்ள நிவாரணத்தை
வெள்ள நிவாரணத்தை உடனடியாக, உடனடியாக வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு.
உடனடியாக, உடனடியாக, வழங்கிவிடு, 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 வரியை மட்டும் பெறுகிறாய்,
வரியை மட்டும் பெறுகிறாய், வரியை மட்டும் பெறுகிறாய், இழப்பீடு தர மறுக்கிறாய், இழப்பீடு தர மறுக்கிறாய்.
வரியை மட்டும் பெறுகிறாய், இழப்பீடு தரக்க மறுக்கிறாய், இழப்பீடு தர மறுக்கிறாய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்.
மத்திய மாநில அரசுகளையும்,
மத்திய மாநில அரசுகளை,
மாவட்ட நிர்வாகத்தையும்,
மாவட்ட நிர்வாகத்தையும்
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள்
நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன போராட்டம்,
கண்டன போராட்டம், கண்டன போராட்டம்,
கண்டன போராட்டம்.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க,
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க. சிறப்பாக.